ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ததசே நமஸ்ததசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ.
ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தை அமாவாசை திருநாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே எனும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நடைபெற உள்ளது. அபிராமி சமயம் என்னும் நூல் வெளியீடு மக்கள் மத்தியில் மிகச்சிறந்த வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து அதன் அடுத்த கட்டமாக இச்சிறப்பு தொடர் சொற்பொழிவு திட்டமிடப்பட்டுள்ளது. இச்சொற்பொழிவுகள் கேஎஸ்வி பாடசாலை யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். யூடியூப் லிங்க் பெறவும் அபிராமி சமயம் குறித்து மேலும் அறிந்து கொள்ளவும் எங்களின் அபிராமி பட்டரின் அந்தாதி குடில் என்ற WhatsApp குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஓம் ராம்குமாராய ராஜசேகராய நம சிவாயை மம காரியம் சாதய சாதய. நன்றி.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே அபிராமி பட்டருக்கு அபிராமி அருள் செய்த தையம்மாவாசை நாளை முன்னிட்டு அபிராமி சமயம் நன்றே என்னும் தலைப்பில் சிறப்பு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது சிந்திக்க இருக்கின்ற வரி, பாடல் வரி, வாழும்படியொன்று கண்டு கொண்டேன். இந்த வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா, டாக்டரு ஒருத்தருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சின்னு போனோம், இறந்து போயிட்டாரா இருக்காரான்னு டாக்டர் ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாரு. அப்போது மூச்சு தான் வாழ்க்கையா? மூச்சு விடாதவனை செத்து போயிட்டான்னு சொல்கிறோம், வாழலைன்னு. மூச்சு விட்றவனா வாழலைன்னு சொல்கிறோம். அதே இன்னொருத்தர் சில பேர்கிட்ட போய், என்னப்பா எப்படி இருக்க, சேம லாபம்லாம் எப்படி இருக்கே, ஏதோ இருக்கம்பா, ஏதோ ஓடு, அவ்வளோதான், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறத பார்த்தா, அப்போ வந்து இந்த வாழ்க்கையை வளம் பெறச் செய்யும் பொருளாதாரம் சார்ந்து அமைவதா வாழ்க்கை?
சரி, இன்னொருத்தர்கிட்ட போய், கொஞ்சம் வயசானவர், பெரியவர், ஒரு எழுபது வயசு இருக்கும், அவர்கிட்ட போய் என்னப்பா சேம லாபங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படி. இருக்குப்பா, என் காலம் என்னவோ முடிச்சுட்டேன், இந்த சின்னவனுக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலை, அது வருத்தமாக இருக்குது, அவனும் விவரம் தெரியாதவன், இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண ஒரு குழந்தை இல்லை, அவருடைய வருத்தம். என்ன தான் வாழ்ந்துட்டார். அப்போ வாழறதுன்னா என்ன அது சொல்லுங்க. இப்போ வாழ்க்கையில் என்ன மூச்சு விட்டுன்னு இருக்கிறதா, இல்லை நாம் வந்து பொருளாதாரம் சார்ந்து இருக்கிறதா அப்படின்னா, நாம் வாழ்க்கை என்று நாம் நினைப்பது எது அப்படின்னு கேட்டால், நாம் நினைத்ததை நினைத்தபடி செயல்படுத்தி நினைத்த விளைவை பெறுவது, அதுதான் வாழ்க்கை. நாம் என்ன நினைக்கிறோமோ செய்யணும், அது நினைத்த விளைவை வரணும். அதில் அங்கே தான் பிரச்சனை. நிறைய சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பிரமாதமாக ஒரு வியாபாரம் பண்ணலாம். வியாபாரத்துக்கு பொருள்லாம் வாங்கியாச்சு, நாம் நினச்ச மாதிரி வியாபாரம் ஆகலை. அப்போ என்ன பண்ணுறது? மிகப்பெரிய வருத்தமாயிடும். அப்போ அந்த இடத்துல வருத்தங்கிறது எதை வச்சு வருதுன்னா, ஒரு புள்ளி வைக்கிறோம் நாம், நினைத்ததை நினைத்தபடி அடைய, அதில் தான் சிக்கல். அப்போ வாழ்க்கைனா என்ன நினைக்க வேண்டும் என்பதை வரையுறுத்துகிறது, வலியுறுத்துகிறது இலக்கியங்கள். இலக்கு என்னவாக இருக்க வேண்டும், அதை இலக்கை இயம்புவதனாலே இலக்கியம்னு சொல்லும் தமிழ் மிக அழகாக பேசும். அந்த மாதிரி வாழ்க்கைங்கிறது நம் நெஞ்சம் சார்ந்ததாக இருக்கிறது, நம் மனது சார்ந்ததாக இருக்கிறது. அந்த நெஞ்சத்தை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதற்கு அபிராமி பட்டர் என்னென்ன மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கார் அப்படின்னா, படிக்க படிக்க அப்படி ஒரு ஆசையாக இருக்குது, அப்படி ஒரு ஆழ்ந்த அனுபவமாக இருக்குது. அபிராமி அந்தாதி அபிராமி பட்டரின் அனுபவம் அல்ல, ஒரு சாமானிய அனைத்து மனிதர்களின் நடைமுறை அனுபவம். அனைத்து மனிதனுக்கும் இது பொருந்தும். அவர் ஒரு இடத்துல சொல்கிறார் பாருங்க, ரொம்ப வருத்தம். அவர் சாமி கிட்ட போகணும்னு நினைக்கிறாரு. அம்பாள் அனுக்கிரகம் இருந்தால் எல்லாம் வந்துருங்கிறதுல ஒரு உறுதி இருக்கே. ஒரு மந்திரத்தை கையில் வச்சுருக்காரு. இந்த மந்திரத்தை ஒரு ஒரு நூறு தடவை சொல்லு, இரநூறு தடவை சொல்லு அப்படின்னா அது பேரில் அவருக்கு நம்பிக்கை இருக்கே, அதை சொல்கிறதுல அவருக்கு மொ மனசு இருக்கே. ஆனால் ஜபம் பண்ண உட்கார்றார், தூக்கம் வருது அவருக்கு. ஜபம் பண்ண உட்கார்றார், மனசு அங்கே மாத்திரம் இல்லாமல் வேறு ஏதோதோ ஆற்றுல அவாவா திட்டினது, அவளுக்கு செய்ய வேண்டிய பொருளாதார அதெல்லாம் நினைவுக்கு வருது. வாயால் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த நேரத்தில் தன்னோட நெஞ்சை பார்த்து பேசுகிறார் பாருங்க. இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே. தன்னுடைய நெஞ்சை பார்த்து பேசுறார். நம்முடைய மனது நாம் சொல்வதை கேட்பது இல்லை, அது போக்கில் போகுது, அது பின்னாடி நாம போற மாதிரி இருக்கு. அதனால கோபத்துல சொல்றார், இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேல் உனக்கு என் குறையே அப்படின்னு தன்னோட நெஞ்சை பார்த்து. அது மாத்திரம் இல்லை, அவர் ஜெபம் பண்றதுக்கு முரண்பாடா அது வேற எதையோ செய்யறதான். அதோடு மாத்திரம் இல்லாமல் எது ஆகாதோ அதெல்லாம் நினைக்கிறோம். என்ன ஆகாது, எது ஆகாது அப்படின்னா, நம்மளுடைய நல்ல வாழ்க்கைக்கு அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். அதை குறித்து பூஜை, ஜெபம், தியானம் அதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் விட்டுட்டு வெளி மனிதர்களோடு பேசி, அதுவும் அவள் எப்படி இருக்காளாம், வஞ்சனையுடைய மனிதர்கள். ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. அவள் கூட போய் பழகிறதுல நம்மளுடைய நெஞ்சுக்கு ஒரு எண்ணம் இருக்கான். சில பேர்லாம் வந்து எவ்வளவு கெடுதல் பண்ணினாலும் அவள் கூட கூட விலகாமல் பழகின்னு வருவாள். அவள் வாக்கால் ஒன்று பேசுவா, மனசில் ஒன்று நினச்சிக்குவா, செயலில் ஒன்று செய்வாள். அப்படி மூன்றினாலும் முரண்பட்ட மனிதர்களை நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன்னு சொல்கிறார். வாக்கால் ஒன்று சொல்கிறது, செயலால் ஒன்று செய்கிறது, மனதால் ஒன்று நினைக்கிறது. இந்த மூன்றும் எந்த மனிதனுக்கு வேறுபடுகிறதோ அந்த அந்த மூன்று மனிதர்களையும் வஞ்சகர் என்று சொல்லுகிறார். அந்த வஞ்சகரோடு சென்று விடாதீர்கள், அதன் வழி சென்று நான் மிகவும் துன்புற்று இருக்கிறேன், அதனாலதான் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன். வஞ்சனைன்னா என்னங்கிறது தெரியணுமோ இல்லையோ, அதுக்காக சொல்கிறேன். இதை விட பெரிய விஷயம் வாழ்க்கைன்னு இருந்தால் அவர் வந்து இல்லறத்தை வலியுறுத்துறார். உலகம் முழுக்க கணக்கு பண்ணால் கூட சன்னியாசிகளுடைய எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணிடலாம், மடங்களோட எண்ணிக்கையை விரல் விட்டு எண்ணலாம், ஏன்னா துறவு. ஆனால் இல்லறத்தில் இருக்கிறவாள வெ விரல் விட்டு எண்ணவே முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு குடும்பம், ஒரு குடும்பம், அந்த குடும்பம், அந்த குடும்பம், அந்த குடும்பம், மக்கள் தொகை வளர்ந்துட்டே தான் இருக்கும். அப்படி இல்லறத்தில் இருந்துட்டு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பொருளாதார பிரச்சனை. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவுவரேல்னு சொல்கிறார். அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்திர விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, நரகம். அதுவும் நமக்குன்னு இல்லாமல் மனைவி, மக்கள், பிற உறவினர்கள், அவ செஞ்சாக வேண்டிய கடமை, பொறுப்பு, அதுக்கு பற்றாமை, பற்றாக்குறை, அதுக்காக அடுத்த வாழ்கிட்ட போய் நம்ம கேட்குற அந்த கொடுமை இருக்குது பார்த்தீங்களா, அதை அம்பாள் நிவர்த்தி பண்ணுவாளாம். அப்படி நிவர்த்தி பண்ணுவது தெரிந்து கொண்டு இருந்தும் நீ அம்பாளின் திருவடியை சேர மறுக்கிறாய், என்னை மிகவும் துன்புறுத்துகிறாய், என்னை மீண்டும் மீண்டும் கொடுக்காதவர்களிடத்திலே சென்று கையேந்த வைக்கிறாய் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை பார்த்து கோபப்படுகிறார்.
நம்ம எல்லாம் அச்சுறுத்துகிறார், நமக்கெல்லாம் ஒரு பாதையை காட்டுகிறார். அப்படின்லாம் நிற்கணும் அப்படின்னு நினைக்காத, அப்படி நினைக்காம நீ சௌக்கியமாக இருக்கணும், வாரி வாரி வழங்கணும். தடைகள் வாராத கொடை, நான் நாலு பேர் கொடுக்கணும், அதில் தடை வரக்கூடாது. அப்படி வரணும்னா எங்கள் அபிராமி கிட்ட வா, எல்லாம் நடக்கும், அப்போ இங்கே வந்துரு அப்படின்னு கூப்பிடுறார். கடன் வாங்காத இல்லறத்தார்களை பார்க்க இயலாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் வாங்குவான். கல்யாண கடன், வீட்டு கடன், அடுத்தவர்களுக்கு பாடுபட்ட கடன், பிறர் நமக்கு செய்ததை மீண்டும் அடைக்காமல் போன கடன், பணம் ஒண்டியே கடன் இல்லை. அதனால தான் அப்படிப்பட்ட கடன்களை நீக்குவிக்கின்ற அற்புதமான ரகசியத்தை நமக்கு சொல்லுகிறார். நெஞ்சில் நினைகுவீரேல். எல்லாரும் கடன்லாம் கொடுத்துட்டு சௌக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறார். நெஞ்சில் நினைகுவீரேல், இங்கே வந்துருங்கோ, அபிராமி சமயத்துக்கு வந்துருங்கோ, அபிராமியை பிடிச்சுங்கோ அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் சரிதான், கடன்லாம் இருக்கு வாசுவோம், ஆனால் அம்பாளுடைய காலை பிடிக்கிற அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் இல்லை. அதுக்குன்னு ஒரு சாமர்த்தியம் வேணுமோ இல்லையோ? ஏன்னா பொய் வந்தால் அம்பாள் வரமாட்டான்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அபிராமி பட்டர் சொல்லிட்டார். அப்புறம் எப்படி அழுக்கால இருக்கு, இனியா ஆசை அதிகமாக இருக்கே, பாசம் அதை விட அதிகமாக இருக்கே, வெளியிலையும் வர முடியல, உள்ளேயும் போக முடியல, அவ்வளோ கஷ்டப்படுறேன் இந்த நெஞ்சத்தை வச்சுட்டு. ஏன்னா அது சாமியை குறித்து ஒரு காரியம் செய்ய மாட்டேங்கிறது. லோகத்தில் எல்லா பிரச்சனை உண்டோ அத்தனையும் அது சிந்திச்சுட்டே இருக்குது, சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறது, தேவையில்லாத விஷயத்தை அதிகமாக சிந்திக்கிறது. அதுதான் சொல்கிறார், நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனைன்னு சொல்கிறார். அழுக்காக இருக்குமேன்னு பயப்படாதீங்க, யோசிக்காதீங்க. நம்ம பொய் சொல்கிறதா இருந்தாலும், அப்போ ஆசையினால் தவறுகளை செய்தாலும் நம் நெஞ்சத்தை கண்டு கலங்காதீர்கள், அழுக்குற்று வெளியிலே நிற்காதீர்கள், சென்று அவள் காலை பற்றி விடுங்கள், அவளே அந்த நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நீக்கி விடுவாள். அதெல்லாம் வந்து வேதம் சொன்ன வழி அப்படியே சொல்றார். நக்காமோன் நக் நக்ரோதோ நச்சமாத்சர்வியோ, ரொம்ப அழகாக வேதம் சொல்றது. கோபம் என்பது வரவே வராது. அடுத்தவாளின் வாழ்க்கையை கண்டு பொறாமைப்படுகிற அந்த உள்ளம் என்பது எந்த காலத்திலும் தோன்றாது. யாருக்கு? மகாலட்சுமியை கும்பிடுறவாளுக. ஸ்ரீசூக்தம் மிக அழகாக பேசுகிறார். அதுதான் இந்த இடத்துல சொல்றார், நெஞ்சத்து அழுக்க எல்லாம் மனசுல இருக்கக்கூடிய நக்ரோதோ நச்சமாத்சரியம், அந்த மாதிரி ஒரு பண்பு நெஞ்சத்தை மாசுபடுத்துகிற எந்த நினைவையும் ஓட்டி விடுகிறாள் உமையம்மை. நீங்கள் வாருங்கள், அபிராமி சமயத்தை சேர்ந்து அந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணி அந்த பலனை, அந்த பொருளை உங்கள் உள்ளத்தில் அனுபவியுங்கள். மிக அழகாக நம்மை அழைக்கிறார். அழுக்க அவ அவளே சுத்தம் பண்ணிப்பாளாம். இருந்தால் பழைய இருப்பிடமாக, ரொம்ப அழுக்காக இருந்தால் வழக்கமாத்தால பெருக்கிடுவா, அதுக்கப்புறம் இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசுவா, அதுக்கப்புறமும் அழுக்காக இருந்ததுன்னா இப்போ நம்மலாம் ஆசிட்லாம் போடுறோமோ இல்லையோ, அந்த மாதிரி போட்டு கூட நம்மளுடைய தீர்க்க முடியாத ஒரு அழுக்கை கூட அவள் அழுக்கி விடுவாள், நீக்கி விடுவாள், அணுக விடாமல் செய்து விடுவாள்.
அழுத்தி விடுவாள். அவ்வளோ சிறப்பு இருக்கு. அதே மாதிரி சொல்றாரு, வஞ்சகர் நெஞ்சடையாலை. இதே ரொம்ப வருத்தமான வார்த்தை. காரணம் என்னென்னா, நம்ம எங்கே வஞ்சகம் வைக்கிறோம்னா சாமி கும்பிட்றதுல வஞ்சனை வைக்கிறோம். இதை நான் உங்களுடைய உத்தரவோட ஒரு திருமுறை பாடலை எடுத்து சொல்ல ஆசைப்படுகிறேன். நாடகத்தால் உன் சொல்ல நாக்கு கூசுது, அடியார் போல் நடித்து யாருக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ண மாட்டா அப்படிங்கிறத சொல்றார். உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே மிக பெரிதும் விழைவார் முன் விழைகின்றேன், ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. என்னென்ன இந்த பாடல் வரியில ஒரு சில வரி விட்டு போயிருக்கலாம். ஆனால் நாடகத்தால் அடியார் போல் நடிப்பதனாலே அருளை பெற்றுவிட முடியாது அச்சுறுத்துகிறார். சாமி கும்பிடுறவன் நடிக்க, சாமி கும்பிடு, அதுதான் இங்க வித்தியாசம். அந்த இடத்துல உண்மை இருந்ததுன்னா பிரத்யட்சமா நின்றுடுவா. நெருப்பு மேல நிற்கிறார், ஒரு கையை தோசைக்கல்லில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. காலம் என்பது என்ன என்று உங்களுக்கு தெரியும். நல்ல நெருப்பை பற்ற வச்சுட்டு ஒரு நொடி கூட நம்மளால் அங்கே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நெருப்பின் மேலே நிற்கிறது நம் வாழ்க்கை. அந்த அதை வந்து நம்ம மாற்றி அனுகிரகமாக மாற்றினா அதை ஒரு பூந்தென்றலாக, ஒரு மலர் பாதையாக மாற்றி விடுவாள் அம்பாள். அதெல்லாம் வஞ்சகர் நெஞ்ச அடையாளே. அது மாதிரி அம்பாள்கிட்ட வரும்போது வஞ்சனை ஒன்றையும் வச்சுக்காத, அவள்கிட்டயே நடிக்கிறேன் அப்படின்னு நடிக்காத, அம்பாள்கிட்ட நடிக்காத. லோகத்தில் யார்கிட்ட வேணால் நடி, ஆனால் அம்பாள்கிட்ட நடிக்க அப்படின்னு அப்படி நீ வந்துட்டேன்னா அப்புறம் வேறு யார்ட்டையுமே நடிக்க மாட்டேன், எல்லார்கிட்டையும் நீ உண்மையாயிடுவேன். வஞ்சகர் நெஞ்ச அடையாளை, மனசில் ஒன்று வச்சுக்கிறது, வாக்கில் ஒன்று சொல் சொல்கிறது, செயலில் ஒன்று செய்கிறது. அந்த மாதிரி அம்பாள்கிட்ட வராத. அது மாதிரி அம்பாளை நான் பூஜை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு நீயா கேட்டு ஒரு வஞ்சகமாக சாமி கும்பிடாத. அப்படி செய்யறது ஒரு பிரார்த்தனையாக ஆகாது, உண்மையாக வணங்கு அப்படின்னு சொல்கிறார். அந்த உண்மைத்தன்மைங்கிறது உமையம்மையால் அறியப்படும். ஏன்னா அவள் உள்ளத்திலே இருக்கா. அது எப்போ அந்த வஞ்சனைத்தன்மை எப்போ போகும் அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாளம் சொல்கிறார் பாருங்க, நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றதே. அம்பாளை நினைக்க தெரியாமல், ஜெபம் பண்ண முடியாமல், தியானம் பண்ண முடியாமல் இருக்கிறவா அம்பாளுடைய அனுக்கிரகம் வந்துட்டா எப்போ பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் அம்பாளை பார்ப்பாளாம், கூடவே இருக்க மாதிரி இருக்கும்.
அப்புறம் எப்படி விலக முடியும்? புன்றாது நின்று புரிகின்ற வாம்பார். புன்றாதுன்னா விலகவே மாட்டாளாம், திட்டினாலும் விலக மாட்டா, வாழ்த்தினாலும் விலக மாட்டா, கும்பிடாமல் இருந்தாலும் வந்துடுவா. வரல் வேண்டும் வருந்தியுமே நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றதே. மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தால் சுவாமி கூடவே இருக்கும். அதனால் அபிராமி அந்தாதி பாடலில் எதையாவது ஒரு பாடலை மீண்டும் மீண்டும் அல்லது ஒரு வரியாவது மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் நிச்சயமாக அவளே வந்துடுவா, தானாகவே உதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அதில் என்ன பிரச்சனைன்னா, நெஞ்சில் இடரும் தவிர்த்துன்னார். அதுக்குள்ளே நம்ம நெஞ்சு போய் உட்காராது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல அது இருக்காது. சன்னதியில் இருப்போம், அமெரிக்காவுக்கு அண்ணன்ட புத்தி வேலை செய்யும். ஏன்னா அங்கே ஒரு பொண்ணு இருப்பா, பிள்ளை இருப்பா, அவளுடைய வாழ்க்கையை பற்றி அம்பாள் முன்னாடி நிற்போம். அம்பாள் முன்னாடி இருந்து அம்பாளை பார்க்கறதுங்கிறது வேற. அம்பாளுடைய அழகில், அம்பாளுடைய அருளில், அம்பாளுடைய கருணையில் வியந்து கரைந்து போகிறார் அபிராமி பட்டர். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய தேவையில், நம்மளுடைய ஆசையில், நம்மளுடைய இயலாமையில் கரைந்து அழுது நிற்கிறோம் அம்பாள் முன்னாடி. அவருக்கும் நமக்கும் ஒரே வித்தியாசம் அதான். அம்பாளை பார்க்க கத்துங்கோ, அன்பினால் பார்க்க கத்துங்கோள், நெஞ்சம் பயில நினைக்கின்றேன்னு சொல்றார். இந்த இடத்துல தியானம், புலன்களை வசப்படுத்துவது நெஞ்சில் இடரும். கோயில் கும்பிட போயிட்டு சாமி கும்பிட போயிட்டு அங்கே சில விஷயங்களை பார்த்துட்டு அதில் கவனம் நாம் சிதறி போகின்றோம். அப்படி சிதற விடாதீர்கள் என்று நமக்கு அச்சுறுத்துகிறார். நெஞ்சம் பயில நினைக்கின்றேன், தியானம், பூஜை, ஜபம் இதெல்லாம் நெஞ்சம் பயிலுவதற்கான விஷயம். அதில் பூஜை போகாமல், நம்மளுடைய எண்ணங்கள் போகாமல் வேறு வேறு விஷயங்களில் நம்மளுடைய எண்ணம் அதிகமாக போய் வியாப்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கேன்னு தன்னை சொல்லிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளை அந்த மாதிரி பண்ண சொல்கிறார். பூஜை, தியானம், ஜபம் இதெல்லாம் விட்டுறாதீங்க, அது அது ஒரு பயிற்சியை கொண்டு வந்துடும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும்னு சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம அம்பாளை கும்பிட்டு சாமி கும்பிடணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்களேன், பூஜை தியானம் அதெல்லாம் கற்றுக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கான குருவாக அதுக்கான குருவா அம்பாளே தெரிவு செய்வாளாம். நம்மளை குறித்து வரவழைப்பாளாம். வந்து அருள், வந்து என் முன் நிற்க என்பார். அது என்ன சொல்கிறார், தனக்கு மாத்திரம் தன்னை படுத்தின மாதிரி மற்றவாளை படுத்தக்கூடாதுன்னு அம்பாள்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி முன்னாடி வந்து நல்ல குருவை நமக்கு தோற்றுவிப்பாள். அந்த உபதேசத்தில் மனது பற்றும்படியாக நம் நெஞ்சத்தை மாற்றி விடுவாள், அனுபவ சாத்தியப்படுத்துவாள். இதெல்லாம் அம்பாள் பண்ணுறாளாம். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்னா என்ன அர்த்தம்னா, அடியார்களுடைய சேர்க்கை நமக்கு ஏற்படும். நல்ல அடியவர்கள், நல்ல குருக்கள், நல்ல சிந்தனையாளர்கள், அந்த உபாசனை வழியில் அனுபவத்தை கண்டவர்களுடைய தொடர்பை அம்பாளே ஏற்படுத்துவாளாம். அதனால் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். அழகு பாருங்க. பொய் வந்த நெஞ்சு, நம்மளுடைய இயல்பாகவே நம்ம நெஞ்சத்துக்கு பொய் தான் வரும். அதை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம், அசந்து போயிட வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம்.
பொய்யா சொல்லக்கூடியவாளாக இருந்தால் கூட, அந்த நெஞ்சு அப்படி இருந்தால் கூட, நீங்கள் அனுபவத்தில் அபிராமி சமயத்தில் சேர்ந்து அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணும்போது அந்த பொய் வந்த நெஞ்சு தானாகவே போயிடும். பேதை நெஞ்சுன்னு படபடக்கிறது. நம்ம கோயிலுக்கு உள்ளே போனால் கூட நம்மளுடைய துன்பம் நம்மை வருத்துமே அன்றி இறைவி இருக்கிறாள் பார்த்து கொள்ளுங்கள் என்கின்ற நெஞ்ச உறுதி நமக்கு வராது. அப்படி ஒரு தளர்ச்சி, அப்படி ஒரு தடுமாற்றம், அப்படிப்பட்ட தடுமாற்றங்கள் எல்லாம் இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஒவ்வொரு அடியார்களையும் பார்த்து மிக அழகாக விழித்து கூறுகிறார். ஒன்னே ஒன்று தான் அவர் சொல்கிறது, சாமி கும்பிடணுங்கிற எண்ணம் மாத்திரம். வழிபட நெஞ்சு உண்டு, சாமி கும்பிடணும்னு நினை போகிறோம், பாக்கி அம்பாள் தானாக அதுக்கு உண்டான சூழலை உருவாக்குவா, உன்னை சுற்றி உருவாக்குவா, அதை பற்றி நீ கவலைப்படாத. அப்படி சாமி கும்பிட்டால் கலி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை. மாற்றம் பெறாத வலிய நெஞ்சாக இருந்தாலும் அவள் அதை செம்மைப்படுத்தி விடுவாள். அதற்கு அபிராமியை வணங்குகிற அடியார்களுடைய கூட்டத்தை உருவாக்குவாள். நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சாள். அம்பாளுடைய அடியார்கள் யாருன்னு அவரே சொல்றாரு. ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், காதி பொறுபடை, கந்தன், கணபதி, மண மானுடர், தேவர், மாயா முனிவர் அப்படின்னு சொல்றார். அவர்களை பற்றிய வரலாறுகளை படித்து, அவர்களை பற்றிய அந்த அவருக்கு இறைவியானவர் அருள் செய்ததை படித்து, நாம் அந்த இறைவியை வணங்குகிற நெஞ்சத்தை நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணால் போகிறோம். முழுக்க முழுக்க அம்பாள் நமக்கு முன்னாடி வருவா. நாம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அம்பாள் வந்து நூற்றி ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பா. நான் கணக்கு சொல்லலை, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். அவர் முன் வந்து நமக்கு அருள்வாள். அப்படிப்பட்ட ஒரு நெஞ்சம் நமக்கு வந்துருத்துன்னா வாழ்க்கைக்கு நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன்னு சொன்னார், அதை அடைஞ்சேன்னு சொன்னார். அபிராமி பட்டர் அனுகிரகம் வாங்கிறதுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவர். அவருன்னு இல்லை, பெரும்பாலான கோயில் வழிபாட்டு பூசாரிகள்லாம் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டுன்னு தான் இருந்திருக்கா. ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எவ்வளோதோ செல்வங்களை அனுபவிச்சிருக்கார். அவர் வாழ்நாளில் அவ்வளோது நிலம், அவ்வளோது நெல், அவ்வளோது சொ வீடு, அவர் போகணுன்னு நினச்ச காசி, அவர் வாழணும்னு நினச்ச வாழ்க்கை, பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமுனையால்னு சொல்லக்கூடிய அவர் சொன்னது எல்லாம் வாழ்க்கையில் அவர் அனுபவிச்சார். அதுவும் பதினாறு வயசில் ஆட்கொள்ளப்பட்டு எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் அனுபவித்ததையே நமக்கெல்லாம் பாடமாக சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அருள் குரு சொன்னதை தை அமாவாசை அன்று நாம் மனதிலே கொண்டு அந்த அபிராமி பட்டரை குருவாக ஏற்று முத்துப்பட்டன் வழி அபிராமி சமயத்தை பின்பற்றி அபிராமியை அருளை என்றென்றும் அடைந்து மகிழ்ச்சியுற பிரார்த்திப்போமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.